மணல் திருட்டில் ஈடுபட்ட லாரியை பின்தொடர்ந்து சென்று சோதனைச் சாவடியில் மடக்கி காவல்துறையிடம் ஒப்படைத்த முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர். கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூரிலிருந்து வேலாயுதம்பாளையம் சென்று கொண்டிருந்த போது மண்மங்கலம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது அனுமதியின்றி மணல் அள்ளி வந்த லாரியை பதினைந்து கிலோமீட்டர் தூரம் பின்தொடர்ந்து வந்து பரமத்தி வேலூர் சோதனைச் சாவடியில் மடக்கி பிடித்து சோதனைச் சாவடியில் இருந்த காவலர்களிடம் ஒப்படைத்தார். அதனைத் தொடர்ந்து சோதனைச் சாவடியில் இருந்து வேலாயுதம்பாளையம் காவல் நிலையத்திற்கு மணல் லாரியை கொண்டு வந்து காவல்துறை ஆய்வாளரிடம் ஒப்படைத்தார். வேலாயுதம்பாளையம் காவல் நிலையம் முன்பு அதிமுக நிர்வாகிகள் குவிந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பின்னர் வேலாயுதம்பாளையம் காவல்துறையினர் விசாரித்ததில் லாரி நாமக்கல் மாவட்டத்தில் பிடிபட்டதால் பரமத்தி வேலூர் காவல் நிலையத்திற்கு லாரியை போலீசார் பாதுகாப்புடன் அனுப்பி வைத்தனர்.
ஒன்றியத்துக்குள்ளேருந்து வெளியே வந்ததுங்க. பின்னாடியே கூட வந்தால் தான் வச்சுக்கிறேன். ஜிபிஎஸ் ஓட கேமராவில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அப்படியே அங்கே பிடிச்சா அப்புறம் அங்கே இங்கே இங்கே நாங்கள்.
ஏய் வீரன்டா, ஃபுல் லோடில் இருக்குடா. டயரை பாருடா, டயர் அம்மி ரெண்டு டயர் வளைஞ்சு கிடக்குதுடா.